ஹாய், தமிழுக்கான பிரத்யேக யூடியூப் சேனல்னா அது நம்ம Nuvali Viziyaadi தாங்க. Nuvali Viziyaadi YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே டிங் டிங் பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. பாய்.
Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே பகுதியில் மீண்டும் உங்களுடன் நான். இன்னைக்கு ஒரு இது சிறப்பு பதிவுன்னு சொல்லலாம். இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே பகுதியில் நாம அதிகமாக பார்க்கிறது சினிமா துறை சம்பந்தப்பட்ட பதிவுகளை தான் பார்த்துட்டு வரோம். ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்மளுடைய மொழி சார்ந்த பதிவு, நம்மளுடைய இனம் சார்ந்த என்ன சொல்றது சித்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சித்தர்களில் ஒருவரை பற்றிய பதிவு. என்னங்க ரொம்ப பெரிய பில்டப்பா இருக்கே, சீக்கிரமா சொல்லுங்க அப்படிங்கிறீங்களா? இதோ வந்துட்டேன். பட்டினத்தார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? காதருந்த ஊசியும் கடைக்கண் வாராது அப்படிங்கிறது பட்டினத்தாரையும் பிரிக்க முடியாது. அந்த பட்டினத்தாரை பற்றிய ஒரு செய்தி தான் இது. என்னன்னா, நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், ஔவையார் அப்படிங்கிறது ஒரு ஔவையார் இல்லை, வெவ்வேறு காலத்தில் வாழ்ந்த 3 ஔவையார்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நிறைய பேர் ஔவையார்னு பேர் வச்சிருந்தாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கிற செய்திகள் ஒன்னொன்றுமே ஒவ்வொரு வெவ்வேறு ஔவையார்களை பற்றியது அப்படின்னு நமக்கு தெரியும். அதே போன்றுதான் பட்டினத்தார் என்பதும் 3 பட்டினத்தார்கள் இருக்கிறார்கள். வெவ்வேறு காலங்களில் வாழ்ந்த 3 பட்டினத்தார்கள் இருக்கின்றார்கள். ஒருத்தங்க கடவுள் இருக்குன்னு சொல்லி கடவுளை பற்றிய சிவனை பற்றிய பாடல்களை எழுதியவங்க, இன்னொருத்தருங்க தான் வாழ்க்கை நிலையாமையை பற்றி சொல்லி பாடல்களை எழுதிய பட்டினத்தார் அப்படிங்கிற செய்தி நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இதுல இன்னொரு சிறப்பு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பட்டினத்தார் செய்தியை பற்றிய செய்தியை நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஒரு யூடியூப் சேனல் மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த சேனல் யாருடையதுன்னா உங்களுக்கெல்லாம் அதிசயமா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, யாருடையது அது? நம்ம சரண்யா துரை அவர்களுடைய சேனல் தான் அது. அதாவது சின்னத்திரை நடிகை சரண்யாவுடைய சேனல். அந்த சேனல்ல அவங்க நிறைய மொழி சார்ந்த பதிவுகளும் நிறைய போட்டிருக்கிறாங்க. அது தவிர வேற அவங்க துறை சார்ந்த பதிவுகளும் போட்டிருக்காங்க. மிகவும் ஆழமான பதிவுகளை போட்டிருக்காங்க. நல்ல ஆதாரத்தோட அந்த பதிவுகள் எங்கிருந்து அவங்க திரட்டினாங்கிற விவரங்களுடன் போட்டிருக்கிறாங்க. இதுவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. நீங்க உங்களுக்கு நீங்க பார்க்கணும்னா சரண்யா துரை அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அந்த யூடியூப் சேனல் வரும். நீங்க நிறைய பதிவுகளை பார்க்கலாம். இன்றைக்கு இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே பகுதியில் 2 விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒன்று, பட்டினத்தார் என்ற பெயரில் 3 பட்டினத்தார்கள் வெவ்வேறு காலங்களில் வாழ்ந்திருக்கிறார்கள்ங்கிறது ஒன்று. இன்னொன்று, சின்னத்திரை PS2 தங்கமயில் அப்படின்னு செல்லமாக எல்லாராலும் கூப்பிடப்படும் சரண்யா அவர்களுடைய சேனல் ரொம்ப அருமையான சேனலாக இருக்குது. அதில் நிறைய நமக்கு தகவல்கள் கிடைக்கின்றது அப்படின்னு. மீண்டும் நல்லதொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.